சுத்தமான தேன் வேணுமா? இயற்கை முறையில் நம்ம வந்து அறுவடை பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தேன் வேணும் அப்படின்னா வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. கீழே வந்து மூணு அடைகளோட வச்சிருந்தோம் இல்லையா? மூணு அடைகள் வந்து இப்ப கட்டி மூணு அடைகளோட அந்த பெட்டியை வச்சிருந்தோம். மூணு அடைகள் வந்து தனியா பிரிச்சு வேற ஒரு பெட்டியில கொண்டு போயிட்டோம். அதுல நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, ஆஹ் ராணி தேனி இல்லாம எடுத்து வச்சுட்டீங்க, அந்த முட்டை பா இல்லாம எடுத்து வச்சுட்டீங்க அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. அது இல்லாம தான் வந்து நம்ம இந்த தேனி பெட்டியை பிரிச்சு அதை சக்சஸா உங்களுக்கு காட்ட போறேன் அப்படின்றதான் வந்து அந்த வீடியோ பதிவு பண்ணியிருந்தேன். இப்போ வந்து நம்ம இந்த பெட்டியை வந்துட்டு பிரிச்ச பெட்டியை வந்துட்டு ஒரு வாரத்துக்கு அப்புறம் வந்து அதை பிரிச்சு பார்க்க போறோம். எப்படி இருக்கு, அதாவது புதுசு அடைகள் கட்டியிருக்கா அப்படின்றத பார்க்க போறோம். பெட்டி திறக்கவே முடியல, என்ன கண்டிஷன்ல இருக்குன்னு பார்ப்போம். நீங்க பாருங்க, அதாவது பக்கத்துல அடைகளை கட்டாம நம்ம மூணு அடைகள் கட்டி முடிச்சுட்டு தேனை பாருங்க, ஃபுல்லா தேன் வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
அந்த அடைகளை கட்டி முடிச்சிட்டாங்களா?
இது சீசன் டைம் இல்லையா? இப்ப நம்ம வந்து இதுல வந்து சூப்பர் வந்துட்டு எடுத்து வச்சிடலாம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதாவது கீழே வந்து அடையில இப்பதான் கட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது ஒரு வாரம் தான், நான் பிரிச்சு கரெக்டா ஒரு வாரம் தான் ஆகுது. இந்த லாஸ்ட் வீடியோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதை நான் பிரிச்சு கரெக்டா ஒரு வாரம் தான் ஆகுது. ஒரு வாரத்துல பாருங்க இவ்வளவு தேன் வச்சுட்டாங்க. வச்சதும் இல்லாம வந்துட்டு ஃபுல்லா ஆறு சட்டமும் கட்டிருச்சு போல இருக்கே. ஆமா, ஆறு சட்டமும் கட்டி முடிச்சுட்டாங்க. இது இந்த பெட்டி, இன்னொரு பெட்டியையும் நம்ம வந்து பார்க்க போறோம். அதாவது இதுல இருந்து மூணு சட்டங்களை பிரிச்சு வச்சிருந்தோம் இல்லையா, அதையும் போய் பார்க்க போறோம். உண்மையிலே இந்த பெட்டி வந்து ஒரு நாலு வருஷமா வந்து இந்த பெட்டியை ஒரே பெட்டியை வச்சு நான் பராமரிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த பெட்டியில நான் எப்போ வந்தாலும் வந்து எனக்கு தேன் கிடைக்கும், ரொம்ப மகிழ்ச்சியை தரும். அதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இந்த தோட்டம் வந்துட்டு ஆர்கானிக்கா வந்துட்டு ஆஹ் அதை ஆர்கானிக்கா வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஆறு சட்டங்களும் கட்டிருச்சு, ரொம்ப மகிழ்ச்சியை தருது. எதிர்பார்க்கல, ஒரு வாரம் தான் ஆகுது இந்த பெட்டியை பிரிச்சு கரெக்டா ஒரு வாரம் தான் ஆகுது. பாத்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு தேன் வந்துருச்சு அப்படின்றத பாருங்க. மழை விழுந்துகிட்டு இருக்கிறதுனால, நம்ம ஊர்ல மழையே விழுகாது, மழை அதனால வந்துட்டு தேன் நம்ம இந்த பெட்டியில இருந்து எடுக்க இப்போதைக்கு எடுக்க வேணாம், அப்படியே மூடி வச்சுட்டு போக போறோம். மழை முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து அந்த பெட்டியில தேன் எடுக்க போறோம். இல்ல இன்னொரு ஐடியா பண்ணிடலாம். என்ன அப்படின்னா, ஃபுல்லா மூடியில வந்துட்டு எடுக்கிறதுனால வந்துட்டு கடிக்க ஆரம்பிக்கிறாங்க.
வந்து
மழை தொடர்ச்சியா விழுந்துகிட்டே இருக்கு. இந்த ஈ நம்மளை கடிச்சிருது. ஆஹ் இதுல ஒரே வாரத்துல ஃபுல்லா மூடியில வந்து தேன் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
லேண்ட்ஸ்கேப்.
அதனால இப்ப என்ன பண்ண போறோம் அப்படின்னா, சூப்பர் வச்சு விட்டுருவோம் அப்படின்ட்டு சூப்பர் இதுல வைக்க போறேன். சூப்பர் வந்துட்டு வைக்கிற அளவுக்கு வந்துட்டு இடம் இல்லை, நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு அவங்க வந்துட்டு ரொம்ப வேகமா வந்துட்டு தேனை கட்டிட்டாங்க.
இப்ப இதுல வந்து நம்ம சூப்பர் வைக்க போறோம். நிறைய பேர் கமெண்ட் என்ன, நிறைய பேர் சொல்றது என்ன அப்படின்னா, ஆஹ் ராணி தேனி எடுத்து பார்க்கல, ராணி தேனியோட முட்டை பார்க்கல, இதெல்லாம் இல்லாம நீங்க எடுத்து வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஆஹ் நல்ல தேன் கிடைக்காது, ராணி தேனியை நல்லா பார்க்கணும், அதுக்கான முட்டையை பார்க்கணும், இவ்வளவு விஷயங்கள் வந்துட்டு சொல்றாங்க. எதுவுமே இல்லை. ரெண்டு ச- மூணு சட்டத்தை மட்டும் அப்படியே பிரிச்சுட்டு போய் வேற ஒரு பெட்டியில வச்சிருந்தேன். இப்ப அந்த பெட்டியை நம்ம பிரிச்சு எப்படி இருக்குன்ட்டு பார்க்க போறோம்.
அடுத்த வாரம் வந்து
சரியா? நம்ம ப- ஏற- பழைய வீடியோல சொல்லியிருந்தோம், வாரம் வாரம் நம்ம வந்து இதை போஸ்ட் பண்ண போறோம், வீடியோ எடுக்க போறோம் அப்படின்றத. ஆஹ் இப்ப வந்து ரெண்டு சட்டங்களை மட்டும் வச்சு இதை நம்ம மூடி வைக்கிறோம். இன்னும் ஒரு வாரத்துல இது எப்படி இருக்கு அப்படின்றத திரும்ப வந்து பார்ப்போம். வந்துட்டோம். அந்த பெட்டி இங்க தூக்கி வந்து வச்சுட்டோம். இப்ப இந்த பெட்டியை வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கவுத்து பார்க்க போறோம். இந்த பெட்டியை வந்து வேற இடத்துக்கு தூக்கிட்டு போகணும்னு சொல்லிட்டு தான் நம்ம அந்த பெட்டியை இங்க வச்சோம். ஆனா அடுத்து வேலை இருந்ததுனால நம்ம அதை எடுத்துட்டு போக முடியல. அதனால வந்து ஸ்டாண்ட் இல்லாம தரையில வச்சுட்டோம். இப்ப மழை விழுந்துகிட்டு இருக்கு, இருந்தாலும் வேற வழி இல்ல, பெட்டியை திறக்கிறோம். திறந்து பார்த்தா உம், தேன் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு. செல்லு வச்சிருக்காங்க, அதாவது ரொம்ப கொஞ்சமா இருக்கு. என்ன பார்க்கணும் அப்படின்னா புழு அறையில, அதாவது கீழே வந்து மூணு சட்டங்கள் வச்சிருந்தோம், கீழே எந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்கு அப்படின்றத வந்து ரொம்ப முக்கியம். நமக்கு அங்கே ஆறு சட்டங்களும் முழுசா கட்டிட்டாங்க. இங்க எப்படி கண்டிஷன்ல இருக்கு அப்படின்றத பாக்குறோம். இங்க வந்து இன்னும் ஈக்கள் வந்துட்டு கட்ட ஆரம்பிக்கல. ஆமா, அந்த மூணு சட்டங்கள் வச்சபடியே இருக்கு. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா கட்டிக்கிட்டு இருக்காங்க, கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த இடத்துலதான் வந்து நமக்கு புதுசா வந்துட்டு ஒரு சட்டத்தை வந்துட்டு, அதாவது அடைய வந்து கட்ட போறாங்க. கட்டுறதுக்கான ஒரு சின்ன வேலை நடந்திருக்கு. இங்க என்ன நடக்கும் அப்படின்னா, ராணி தேனியை உருவாக்குறதுக்கான வேலை இங்க நடந்துகிட்டு இருக்கும். அதனால வந்துட்டு இங்க வந்து ஸ்லோவா வந்துட்டு ஆஹ் அடைகள் கட்டிக்கிட்டு இருக்காங்க. மழை தொடர்ச்சியா விழுந்துகிட்டே இருக்கிறதுனால வந்துட்டு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா,
மூடி வச்சாரு.
இந்த பெட்டியை வந்துட்டு மூடி வச்சிடறோம். ரொம்ப தொந்தரவாயிரும் இல்லையா, நம்மளை கடிக்க ஆரம்பிச்சிடும் அதிகமா. அதனால வந்துட்டு ரொம்ப பொறுமையா வந்து இந்த பெட்டியை வந்துட்டு மூடி வச்சிடுறோம். இப்போ இதுல என்ன பண்றோம் அப்படின்னா, இதுக்கு முன்னால வந்து இந்த பெட்டியை வந்து ஒரு வாரத்துல வந்து திறந்தே பார்க்கல. இதுக்கு வந்து உணவு எதுவும் கொடுத்தோமா அப்படின்னு கேட்டா எதுவுமே கொடுக்கல. பெட்டியை வந்து கட்டி வச்சிருவோம். மழை நேரம் சரியா? தொடர்ச்சியா மழை விழுந்துகிட்டே இருந்ததுனால பெட்டியை வேகமா கட்டி வச்சுட்டு நம்ம அந்த இடத்துல இருந்து ஓட ஆரம்பிச்சிட்டோம். ஆஹ் மழையில வந்துட்டு அவ்வளவு சீக்கிரமா வந்து பெட்டியை கட்ட முடியல. ஆஹ் ரெண்டாவது மைக்கெல்லாம் தண்ணி போனதுனால வந்துட்டு ஆஹ் சரியா வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ண முடியல. இருந்தாலும் அந்த மழையில ரொம்ப வேகமா ஓடியாந்துட்டோம். ஓடியாந்து எங்கே போறதுன்னு தெரியல, ரொம்ப தூரம் போகணும். அதனால அங்கே இருந்த வாழை மரத்துக்கு இடையிலே வந்துட்டு நம்ம போய் நின்றுக்கிட்டோம். ஆஹ் அதை பார்த்துட்டு யாரும் கமெண்ட் பண்ணிடாதீங்க, இடி விழுந்துருன்ற மாதிரி. வேற வழி இல்லை. அந்த இடத்துல நம்ம கொஞ்ச நேரம் நின்றுட்டு அப்புறம் அந்த இடத்துல இருந்து மழை விட்ட மாதிரி இருந்த உடனே அந்த இடத்துல இருந்து மெதுவா நம்ம போக ஆரம்பிச்சிட்டோம்.
இயற்கை கொடை இருக்கு இல்லையா, இங்க வந்து நின்றுகிட்டு இருக்கேன். இது எவ்வளவு நேரம் தாக்கு பிடிக்கும்னு தெரியல.
ஆஹ் இப்படிதான் வந்துட்டு நம்ம இவ்வளவு கஷ்டத்துல தான் வந்து சுத்தமான தேன் எடுத்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆஹ் போயிட்டு ஆஹ்.
நன்றி, வணக்கம்.